அன்பிற்கினிய நண்பர்களே, ஒரு தவிர்க்க முடியாத தலைப்பில் என் கருத்துக்களை உங்கள் முன்னால் பட்டியலிடுகிறேன். இந்த தலைப்பில் என் கருத்துக்களை தெரிவிப்பது அவசியமா என்ற நீண்ட நெடுநேர ஆராய்ச்சிக்கு பின்னால் கருத்துக்களை தெரிவிக்காமல் ஒதுங்கியிருப்பது கோழைத்தனம் என்றே கருதப்படும் என்கிற என் முடிவின் அடிப்படையில் மட்டுமே இதை வெளியிடுகிறேன். ஆட்டோ சங்கரும் சவுக்கு சங்கரும் என்ற தலைப்பில் இதில் இன்னொருவரையும் நான் சேர்த்திருக்க வேண்டும். திரு லட்சுமிகாந்தன் அவர் என்பவரையும் இதில் நான் சேர்க்க வேண்டும். லட்சுமிகாந்தன் அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் லட்சுமிகாந்தன், முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆட்டோ சங்கர், தற்போது சவுக்கு சங்கர். இதுதான் எனக்கு தெரிந்தது. இதில் ஆட்டோ சங்கர், சவுக்கு சங்கர் நான் நேரடியாக பார்க்கிறேன். லட்சுமிகாந்தன் நான் சிறிய வயது என்பதனால் நேரடியாக அனுபவம் இருந்தது என்று சொல்ல இயலாது, படித்து மட்டுமே தெரிந்து கொண்டேன். இவர்கள் மூவருடைய மூடி பழக்க வழக்கங்களும் நடைமுறைகளும் முடிவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும் என்று நான் அஞ்சுவதால் என் கருத்துக்களை இதில் வெளியிடுகிறேன். இன்னும் கொஞ்சம் பின்னால் போனால் கூட அநேகமாக அல்லது ஒரு அறுபது ஆண்டு காலம் என்று கூட சொல்லலாம், புத்தகங்கள் வெளிவந்தன. பாலுணர்வை தூண்டுகின்ற புத்தகங்கள். கன்னடத்து பைங்கிளி என்று பாராட்டப்பட்ட எம்ஜிஆருடன் பல படங்களில் நடித்து வெற்றியை ஈட்டிய ஒரு நடிகையின் பெயரால் வெளிவந்த புத்தகங்கள். அந்த புத்தகங்கள் இப்போது நின்றுவிட்டன. சமூக ஊடகங்கள், குறிப்பாக யூடியூப், அந்த இடத்தை ஆக்கிரமித்து கொண்டது என்று நான் மிகுந்த தாழ்மையோடும் பணிவோடும் கருதுகிறேன். யூடியூப் என்பது இனி வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒன்றாகிவிட்டது. நான் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் குறிப்பிட்டேன், ஒரு அரை மணி நேரம் என்னால் யூடியூப்குள்ளோ ஃபேஸ்புக்குள்ளோ போய்விட்டு கற்போடு திரும்ப வெளியே வர இயலவில்லை என்று.
அது பலர் பேர் எனக்கு தகவல் சொன்னார்கள். என்னை அலைபேசியில் அழைத்து அது உண்மைதான், உங்கள் வேதனை இயல்புதான் என்று சொன்னார்கள். போகட்டும், இது அதிகமாகிவிட்டது. ஒரு யூட ஊடகங்கள், அதாவது யூடியூப்பை பொறுத்தவரை அவர்கள் சம்பாதிக்க ஆசைப்படுகிறவர்கள், இந்த பயில்வானுகிற நடிகை போன்றவர்கள், யார் வீட்டு பெண் எவன் மடியில் படுத்திருந்தால் என்பதை மட்டுமே சொல்லி காசு பார்க்கிறார்கள். நான் வேறொன்றும் சொல்லவில்லை. அவர்கள் சந்ததிகளை இறைவன் கருணை கூர்ந்து காப்பாற்ற வேண்டும். இப்படி வருகிற பணம் எப்படி வேலை செய்யும் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன். அதற்கு மேல் ஒன்றும் சொல்ல மாட்டேன். முக்தார் என்று ஒரு மனிதர் உலகில் எவ்வளவு அசிங்கங்கள் இருக்குமோ, கேவலமான வார்த்தைகள் தமிழில் இருக்குமோ, அதை அவளையும் அவர் பயன்படுத்துகிறார். அதில் அவருக்கு ஒரு கிளுகிழுப்பு கிடைக்கிறது, வருமானம் வருகிறது. அல்லாஹ் இதை ஏற்பாரா, இவரை மன்னிப்பாரா, நான் அறியேன். இதை இப்படித்தான் லட்சுமிகாந்தனை அவருடைய முடிவு இப்படித்தான் ஏற்பட்டது. பிரபலமான நடிகர்கள் எத்தனை மணிக்கு எந்த வீட்டில் அவர் கார் நிற்கும், அவர் ஆடையோடு இருப்பாரா, அந்த வீட்டுக்குள் ஆடை இல்லாமல் இருப்பாரா என்பது போன்ற மிக நுணுக்கமான விஷயங்களை ஆராய்ந்து அதை இந்துநேசன் பத்திரிகையில் எழுதிய காரணத்தால் அவருக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கைகள் விழல் நீர் ஆகிய காரணத்தால் அவருடைய முடிவு ஏற்பட்டது. அப்போதும் கூட நான் இதை விளக்கமாகவும் தீர்மானமாகவும் சொல்லுகிறேன். பிழைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தது. காவல்துறையும் காவல்துறையால் உசுப்பிவிடப்பட்ட மருத்துவத்துறையும் முடிந்தவரை அவருக்கு உயிர் திரும்பி விடாமல் பார்த்து கொண்டார்கள். அம்மட்டே, அதற்கு மேல் அது வேண்டாம். ஆட்டோ சங்கர் அதே வழியைத்தான் அவரும் பின்பற்றினார். ஆனால் அவர் ஒரு தொழில் ரீதியாகவும் பெண்களை வைத்து பெண்களை போகப் பொருளாக பயன்படுத்தி சம்பாதித்தார். பெண்களுக்கு அவர் வைத்திருந்த வயதை அடிப்படையில் வைத்திருந்த அடையாளங்கள் என்பது புள்ளி, பிறை, நிலவு என்பதெல்லாம் பெண்களின் வயதை குறிக்கிற அல்லது வகையை குறிக்கிற, அவர்களுக்கு என்ன விலை கிடைக்கும் என்று சுட்டி காட்டுகிற சங்கேத மொழிகள். மாற்றுத்தரகனும் சில சங்கேதங்கள் வைத்திருக்கிறான். அதை போல்தான் பெண்களை வைத்து வியாபாரம் செய்கிற ஆட்டோ சங்கர் இப்படி சில வார்த்தைகளை வைத்திருந்தார். போலீஸ் துறைக்கு பணமும் கொடுத்தார், எதிர்ப்பவர்களை அழிக்கவும் செய்தார். அவர் மாட்டிக்கொண்டது கூட அவருடைய திமிரால் தான். திமிரின் உச்சகட்டத்தில் இருந்த அவர் அப்போது கவர்னர் ஆட்சி. அவர் ஒரு அவருடைய கூட்டாளியை, சக கூட்டாளியை, நண்பரை கொன்றுவிட்டார். அவருடைய மனைவி அழுகிறார், எங்கே என்னுடைய கணவர் என்று. காவல்துறைக்கு போனேன், பயன்படவில்லை என்றும் சொல்லுகிறார். இவர் அதிகார மமதையில் அந்த அம்மையாரை, இது கவர்னர் ஆட்சித்தானே, கவர்னரிடம் போய் மனு கொடு என்று ஊக்குவித்து கிட்டத்தட்ட மனுவையும் எழுதி கொடுத்து வாயால் அனுப்பித்து வைத்தார். துரதிருஷ்டவசமாக அந்த மனு கவர்னர் சீரியஸாக எடுத்துக்கொண்ட காரணத்தால் ஆட்டோ சங்கருக்கு முடிவு வந்தது. இதைவிட இதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. இந்த சுருக்கம் கூட அவசியம். இந்த தலைமுறைக்கு ஆட்டோ சங்கருடைய லீலைகள் அல்லது என்ன செய்தார், எப்படி செய்தார், எந்த விதமாக மாட்டிக்கொண்டு மாண்டு போனார் என்று தெரியாத காரணத்தால் அவருக்கும் அதிகாரிகளும், பாதிக்கப்பட்ட அதிகாரிகள், முன்னாள் அமைச்சர்கள், நடிகர்கள், காவல்துறையினர் வரிந்து கட்டி கொண்டு வேலை பார்த்தார்கள். இந்துநேசன் லட்சுமிகாந்தனுக்கு என்ன ஏற்பட்டதோ அதேதான் இங்கும் ஏற்பட்டது. நண்பர்களே, திரு சவுக்கு சங்கரை பொறுத்தவரை ஒரு ஒழுங்கீனத்துக்காக ஒரு அரசு ரகசியத்தை வெளியிட்ட காரணத்தால் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். பிறகு அதையே தொழிலாக்கி கொண்டார். எது என்னை வீழ்த்தியதோ அதை வைத்தே சம்பாதிக்கிறேன் என்று கோடிக்கணக்கான, திரும்பவும் சொல்லுகிறேன், கோடிக்கணக்கான ரூபாயை இதில் சம்பாதித்து விட்டார், சம்பாதித்து கொண்டிருக்கிறார். அவரை பற்றி வருகிற தகவல்கள், வெற்றிகரமாக இந்த தொழிலை நடத்தினார். என்ன தொழிலை? அடுத்தவனை பற்றிய அவதூறு, அடுத்தவன் உள்ளாடைகளை அவிழ்த்துவிட்டு வேடிக்கை பார்ப்பது அரசியலும் சேர்ந்தது. அரசியல் இருந்த சிலர் அவருக்கு பணம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதும் இன்றைக்கு பேசப்படுகிற செய்தி. எனக்கு தெரியாது, நான் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியாது. ஆனால் அவரிடம் இருக்கிற சொத்துக்களை பார்க்கிற போது அது நடந்திருக்கலாம் என்று மட்டுமே எனக்கு தோன்றுகிறது. அவரை அவர் பேசிய பேச்சுக்கள், திமிரின் உச்சத்தில் இருந்த முகபாவங்கள், அவர் இந்த சூழ்நிலைக்கு வந்து விடுவார் என்று நான் முன்பே நினைத்தேன். இவருக்கு எந்த அதிகாரி எந்த பெண்ணை கொடுமைப்படுத்தினான், காமநாடகம் ஆடினான், கட்டாயப்படுத்தினான் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை. ஒருவேளை இவர் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு இயக்கம் நடத்தியிருந்தால், ஒரு வழக்கு தொடுத்திருந்தால், அல்லது ஒரு விசாரணை கேட்டிருந்தால் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். இப்படியெல்லாம் இவன் செய்தான், ஒருவன் பத்து பேர் பெயரை சொல்லி அதை வைத்து அதை தனக்கு சாதகமாக்கி சம்பாதித்து கொண்டார். அந்த பெண்ணை பலியாக்கிய அயோக்கியனை விட இவர் அயோக்கியத்தனம் அதிகம். ஏதோ ஒரு வெறிபிடித்து செய்தானே தவிர நான் மன்னிக்கவில்லை. ஆனால் திட்டம் போட்டு அதை சந்தைப்படுத்தி அதை தனக்கு சாதகமாக பணம் சேர்ப்பதென்பது மிக கேவலமான தொழில். அதை சவுக்கு செய்தது. அந்த சவுக்கு அவரை திருப்பி அடிக்கிறது. எதையும் ஒரு கருத்து அடுத்தவனை பாதிக்கிற மாதிரி எந்த கருத்தாக இருந்தாலும் நான் தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொல்லவில்லை. அதை நீங்கள் நிரூபிக்க இயலவும் இயலாது. அந்த கருத்துக்களை தவிர்த்திருக்க வேண்டும். அது உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் என்னிடம் அதை நிரூபிக்கக்கூடிய அல்லது தண்டிக்கக்கூடிய அதிகாரம் இல்லாத போது பொதுவாக பேசலாமே தவிர பெயர் சொல்லி குறிப்பிட்டு பேசினால் சட்டம் வேடிக்கை பார்க்க முடியாது, கூடாது. இவர் நீதிபதிகளை பற்றி ஊழலை பற்றி எல்லாம் பேசினார். வழக்கு தொடுத்தார்கள். இரண்டொரு வாய்தாவுக்கு பிறகு கேட்டார்கள், குறைந்தபட்சம் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கிறீர்களே, அதற்கான ஆதாரம் இருக்கிறதா? இதோ இருக்கிறது என்று தூக்கி மூஞ்சில் எறிந்திருந்தால் அந்த நீதிபதி கைதட்டி நாம் அசிங்கப்படுத்தி இருக்கலாம். இவரை தோள் தட்டி ஆர்ப்பரித்து பாராட்டியிருக்கலாம், ஆறத் தழுவியிருக்கலாம். இரண்டு வாரம் டைம் கொடுங்கள், நான் ஆதாரங்களை தேடி வருகிறேன். நண்பர்களே, ஒரு நீதித்துறையை பற்றி ஆதாரம் இல்லாத பேசுகிறவன் எந்த மனிதனாக இருந்தாலும் இரண்டு வாரம் டைம் கொடுங்கள், நான் கண்டுபிடித்து வருகிறேன் என்று சொல்லக்கூடிய மனிதன் நாளைக்கு இவருடைய குடும்பத்தை பற்றி, குடும்ப பெண்களை, தாயை பற்றி, சகோதரியை பற்றி, மனைவியை பற்றி ஒரு கருத்து சொல்லிவிட்டு மாட்டிக்கொண்டால் நான்கு வாரங்கள் டைம் கொடுங்கள், கண்டுபிடித்து வருகிறேன் என்று சொன்னால் அது அவருக்கு ஏற்புடையதாக இருக்குமா? ஏனையோருக்கு சரியாக அமையுமா? இந்த பின்னணியில்தான் நீதித்துறை குறைந்தபட்சம் தமிழ்நாட்டு நீதித்துறையின் வெறுப்பை சம்பாதித்து கொண்டார். நீதித்துறை பெரிய அளவில் அவர் உதவிக்கு வராது. இது என்னுடைய கணிப்பு. இதையும் தாண்டி இவரை அடித்ததாக சொல்லுகிறார்கள். அநேகமாக அடித்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். எப்படி சங்கரிடம் ஆதாரங்கள் இல்லையோ அதே போல் என்னிடமும் ஆதாரம் இல்லை. ஆனால் சூழ்நிலைகளை வைத்து பார்க்கிற போது இவர் தாக்கப்பட்டிருக்கலாம், கை உடைக்கப்பட்டிருக்கலாம் என்று நான் மனமாற கருதுகிறேன். அடுத்தவன் கைகாலை உடைப்பதென்பது காவல்துறைக்கு அல்வா ரசித்து சாப்பிடுவது போல. அதுவும் தங்கள் அதிகாரிகளை பற்றி எழுதிய ஒருவன் கையை காலை உடைத்தால் அந்த அதிகாரி பாராட்டுவார், தனக்கு ஒரு பதவி உயர்வு, ஆக்சலரேட்டட் ப்ரமோஷன் கிடைக்கும் என்று நினைப்பது மனித இயல்பு. அப்படி நினைத்திருப்பார்கள், அடித்திருப்பார்கள், கையை உடைத்திருப்பார்கள். நான் அப்படி நம்புகிறேன். குறைந்தபட்சம் அந்த கொஞ்சம் சந்தேகம் இருந்தது, உடைப்பார்களா உடைத்திருப்பார்களா என்று. அந்த சந்தேகத்தை காவல்துறையினுடைய இன்னொரு நடவடிக்கை, இல்லை சந்தேகம் தேவையில்லை, இவர்கள் தான் அடித்து உடைத்திருப்பார்கள் என்று என்னை ஆணித்தரமாக அறைகூவல் செய்ய வைத்துவிட்டது. என்ன தெரியுமா? இவரை பெண் காவலர்கள் மத்தியிலே கூட்டமாக ஒப்படைத்து ஒப்படைத்தது என்பது வேறு, அதை காவல்துறை சொல்லுகிறது. பெண் காவலர்களை பற்றி தவறாக பேசிய இவருக்கு பெண் காவலர்களை வைத்து இப்படி நடத்தினால்தான் தண்டனை. அதாவது இவர்கள் தண்டனை கொடுக்கிறார்கள், தண்டனை கொடுக்கிற பொறுப்பை காவல்துறை ஏற்றுக்கொண்டு விட்டது. வெட்கமில்லாமல் அவர்கள் சொல்லுகிறார்கள், யாரும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. ஊடகங்களாவது குறைந்தபட்சம் குறைப்பார்கள் என்று நினைத்தேன். கடிக்கிற ஊடகங்கள் இல்லை, குறைந்தபட்சம் குறைக்கிற ஊடகங்கள் இருக்கின்றன, குறைப்பார்கள் என்று நினைத்தேன். ஒரு ஊடகமும் குறைக்கக்கூட இல்லை. சங்கர் சரியா தவறா என்பது வேறு.
இப்படி ஒன்றை காவல்துறை நடவடிக்கையை நாம் எதிர்க்காமல் விட்டால், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நாளை ஒரு ஒரு ஆண் வெறி பிடித்தவன் ஏழு பெண்களை கற்பழித்தான், கெடுத்து விட்டான். அவனை கைது செய்து அந்த ஏழு பெண்கள் கையில் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த ஏழு பெண்களும் இவனை அவர்களால் முடிந்ததை ஒரே நேரத்தில் செய்வார்கள் என்று காவல்துறை சொல்லுமானால் அது ஏற்றுக்கொள்ளுகிற நாகரீக சமுதாயத்தில் நாம் வாழ்கிறோமா? காட்டுமிராண்டி சமுதாயத்தில் இன்னும் நாம் வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறோமா? இதற்கும் அதற்கும் அடிப்படையில் எந்த வித்தியாசமும் இல்லை. நான் சவுக்கு சங்கரை ஆதரிப்பவன் அல்ல. அவர் எழுத்தாளர், ஊடகத்துறையைச் சேர்ந்தவர் என்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்தவனுடைய பலகீனங்களை வைத்து சம்பாதிக்கிறவன் அவன் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் நான் அவனை ஒரு ஊடகக்காரன், பத்திரிகையாளன் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இது முக்தாருக்கும் பொருந்தும். இனிமேலாவது யூடியூப்காரர்கள் கற்றுக்கொண்டால் நல்லது, சமுதாயம் நல்வழிப்படும் என்று நம்புகிறேன். நன்றி.